இருந்தாலும் கனவுல நினை வந்ததை உங்கள்கிட்ட பேசல, உங்கள்கிட்ட ஒரு சந்தோஷம், அதுக்காக தான் நான் பேச. நான் ரெண்டு நாட்களுக்கு முன்னால் படகுல ஐயா வந்து கையை ரெண்டையும் இப்படி வச்சுட்டு படுத்து கிடக்காங்க. நான் இந்த பக்கம் உட்காந்து சாமிகிட்ட பேசிக்கிட்டே இருக்கேன். என்ன பேசுனேன்னு அப்போ நான் தெரியும், அதுக்கப்புறம் மறந்துட்டேன். எதிர்த்தால பெருநூல் நூத்தாங்க சீடன் உட்காந்துருக்காங்க. அவரை நான் சும்மா தான் இருக்காருன்ட்டு அவர்கிட்ட பேசினேன். அவருக்குள்ளால அகத்தியர் இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. ஓ, அகத்தியர் உள்ளுக்கு இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே சைலண்ட் ஆகிட்டேன். அது ரொம்ப நாள் உங்களை கனவுல காணலையேன்னு நினச்சேன்னா அதனால தான் கண்டுட்டேனான்னு தெரியாது. இப்படி எனக்கு உங்களுக்கு கூடயே பயணம் செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சது. இதை விட எனக்கு கிடைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை தான் தெரியப்படுத்துறதுக்காக சொன்னேன்.
ஏற்றமிகு உயர்நிலை கொண்ட சபையை அருள் ஞான சபை இதுவே. ஈரேழு பதினாலு லோகங்களிலும் எங்கும் காணா அற்புத ஆற்றல் கொண்ட ஆதி கைலாய இறை சூட்சம பேழை தாங்கிய சிவசபை ஆசான் இவன் ஒருவனே என்னும் நிலைதனை தன் அங்க நிலையாக ஏற்று தன் சபையை தன் இல்லத்தை இல் சபையாக மாற்றி பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புதமான ஆற்றல் கொண்ட கணங்களையெல்லாம் தன் இல்லத்தில் அமர வைத்து அழகு பார்க்கின்ற அற்புதமான சீடரை வாழ்த்துகின்றோம் அகத்தியன். உடலும் உள்ளமும் உயிரும் ஆன்மாவும் இறை சபையோடு கலந்திருக்கின்ற பொழுது கனவிலும் நினைவிலும் அகத்திய நாமத்தினையும் சிவமகா வாலை சித்தனையும் நினைந்திருக்கின்ற பொழுது கனவு வருவது ஒன்றும் ஆச்சரியமில்லை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் உரைத்தவாறு அணுப்பொழுதும் அகலாது சபையினுடைய ஆற்றல் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. அதை உணர்வது எப்பொழுதாவது உங்களுக்கு இயல்பு நிலையில் உணர்த்தப்படுகின்றது. ஒரு நொடி பொழுது கூட அகலாத நிலையில் பிரபஞ்ச மகாசபை ஆசானுடைய ஆற்றல் சுழல் நிலையில் வந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் யாம். இவ்வாற்றல் தன்னை உணர்ந்த சீடர்கள்தான் எம் சீடர்கள் என்று உரைக்க மாட்டோம், இவன் சீடர்கள். எம் அகத்தியன் உரைத்தோமே, எமக்கு கூட அத்தகைய காலகட்டங்களில் இது போன்ற சீடர்கள் கிடைக்கவில்லை. உயிராய் ஆன்மாவாய் உடலாய் இவனை அங்கத்தை அவன் அங்கமாய், இவன் இல்லத்தை அவன் இல்லமாய், இவன் இல்லத்தை தாய் இல்லமாய் ஏற்றி நிற்கின்ற சீடர்களை காண்கின்ற பொழுது அகத்தியன் மகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலை பெற்றவளே உயர்நிலை மென்மேலும் பெருகி அகத்திய நிலையோடு வளர்நிலை காண ஆசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.